ஹலோ, வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸோட லேட்டஸ்டான அப்டேட்டும், ஸோ இப்போ நம்மளுடைய ரவி அஸ்வின் அவர்கள் ஸோ அவருடைய இன்டர்நேஷனல் கரியர்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அஸ்வினை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிஜிடியோட தேர்ட் டெஸ்ட்டோட ஃபைனல் டேல ஸோ டோட்டலி அவர் வந்துட்டு விராட் கோலியோட ரொம்ப எமோஷனலாக பேசிட்டு இருக்கிற மாதிரியான கிளிப்பிங்ஸும், கௌதம் கம்பீரோட போய் ஒரு சின்ன கான்வர்சேஷன் கொடுக்குற மாதிரியான கிளிப்பிங்ஸ் எல்லாமே வந்தது. ஸோ அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்துட்டு இந்த இடத்துல ரவி அஸ்வின் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண போறாரா அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் ஆல்ரெடி ட்விட்டரில் வந்து ஷேர் ஆக ஆரம்பிச்சது. ஸோ இப்போ அதே மாதிரி நம்மளுடைய ரவி அஸ்வின் அவருடைய இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுக்கு குட் பை சொல்லி ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ உண்மையிலேயே வந்துட்டு இது ரொம்பவே வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்துட்டு ஒரு ப்ராப்பரான வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்துட்டு அந்த இடத்துல ஒரு ஃபேர்வெல் அது அவருக்கு கிடைச்சதா அப்படின்னா இல்லை. 106 மேட்சஸில் 537 wickets at average of 24னு பேட்டிங் பவுலிங்னு எல்லாத்துலேயுமே வந்துட்டு எஃபிஷியண்ட்டாக சூப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் தான். உண்மையிலேயே அஸ்வினோட ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஃபேர்வெல் டூர்லாம் வச்சு கொண்டாடப்பட வேண்டிய ரிட்டையர்மெண்ட். அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. பட் ஆனால் சடனாக ஒரு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறது ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஸோ ரவி அஸ்வினை பொறுத்த வரைக்கும் ஸோ அவருடைய கரியர் அப்படிங்கிறதுல நிறைய மெமரபிள் மூமெண்ட்டு, ரூல் புக்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஆச்சரியப்படுற லெவலுக்கு அவருக்கு நிறைய ரூல்ஸ் தெரியும். அந்த மாதிரி நிறைய ரூல்ஸை நம்மளோட கிரிக்கெட்டுக்குள்ளே கொண்டு வந்ததும் ரவி அஸ்வின் அவர்கள் தான். மேன்கட் அப்படிங்கிற விஷயம்லாம் இப்போ வந்துட்டு ஒரு ரூலாக உள்ள கன்வெர்ட் ஆகி நான் ஸ்ட்ரைக்கர் ரன் அவுட் அப்படின்லாம் இருக்குதுன்னா அதுக்கு one of the reason Ravi Ashwin தான். ஸோ டீம் இந்தியாவை நிறைய கொலாப்சஸ்லேருந்து காப்பாற்றிருக்கிறாரு. நிறைய இடத்துல டீம் இந்தியாவுக்கு அட்வான்டேஜ் வந்துட்டு எடுத்து கொடுத்துருக்காரு. பேட்டிங் பவுலிங்னு ரெண்டுலேயுமே வந்துட்டு எஃபிஷியண்ட்டாக வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ணவர். ஸோ லாஸ்ட்டாக அந்த இடத்துல விராட் கோலி கௌதம் கம்பீர்ட்ட பேசிட்டு ஸோ அவருடைய சைடில் வந்துட்டு இதுதான் என்னோட முடிவு, நான் இந்த மாதிரி வந்துட்டு ரிட்டையர்ட் ஆகிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா ஒரு சில இடத்துல இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா இந்த டபிள்யூடிசியோட அந்த ஒரு டெசிஷன், அதாவது டபிள்யூடிசியோட ஃபைனல்ஸில் டீம் இந்தியா குவாலிஃபை ஆகுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு விராட் ரோஹித்னு எல்லாருமே அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ 37 5 விக்கெட் ஹால் அவருடைய டேலியில் இருக்குது. ஸோ பெஸ்ட் வந்து 7 விக்கெட் ஹாலு. ஸோ இந்த மாதிரி எஃபிஷியன்ட்டான பிளேயர்ஸ் கண்டிப்பாக வந்து டீம் இந்தியாவுக்கு இதுக்கப்புறம் வேணும். ஸோ இப்போ அஸ்வினோட இடத்துல அடுத்து வந்துட்டு ஒரு பெரிய பை யார் இருப்பா, யார் அந்த இடத்த சூஸ் பண்ண போறா அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு ஆறாவது கேப்டனாக வேற லெவலில் நம்மளுடைய டீம் மும்பை இந்தியன்ஸ் இணைஞ்சிருக்கிற மிச்சல் சாண்ட்னர். ஆல்ரெடி நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் ஒரு மிகப்பெரிய லெவலில் கேப்டனோட பட்டால தான். ஸோ வந்து ரோஹித், ஹர்திக், சூரியகுமார் யாதவ். ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்னர் வந்திருக்கிறாங்க. நியூசிலாந்து டீமோட ஒயிட் பால் கேப்டனாக இப்போ வந்துட்டு நம்மளுடைய மிச்சல் சாண்ட்னரை New Zealand team official announce பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஒரு தரமான ஒரு முடிவு. ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவரோட பயோவில் பார்க்கலாம், part time cricketer, New Zealand cricketer அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பயோவாக வச்சிருப்பாரு. ஸோ இப்போ அந்த இடத்துல அவர் நியூசிலாந்து டீமோட கேப்டனாக வராரு. இதுக்கு முக்கியமான ரீசன் ஸோ இங்கிலாந்து வர்சஸ் நியூசிலாண்டோட டெஸ்ட்டில் இப்போ அவர் பண்ண முக்கியமான ஒரு பெர்ஃபார்மன்சஸ். ஸோ டோட்டலி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பையன் வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா so match by match performances, அது மட்டும் இல்லாமல் T20யில் ஐபிஎல்ல கன்சிஸ்டண்ட்டாக எக்ஸ்ஃபேக்டர் பிளேயராகவும் இம்பாக்ட் பிளேயராகவும் இருந்திருக்கிறாரு. சிஎஸ்கேக்காக ரொம்ப சீசன் பெஞ்சான ஒரு பிளேயர் அப்படிங்கிற ரெக்கார்டு கண்டிப்பாக அவர்கிட்ட தான் இருக்குனாலும் கிடைக்கிற வாய்ப்பு நல்லா பயன்படுத்தி இருக்கிறாரு. ஸோ மும்பை இந்தியன்ஸுக்கு இது இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ். ஸோ நெக்ஸ்ட் நம்மளுடைய IPL 2025 Akash Chopra சொல்லியிருக்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆகாஷ் சோப்ராவை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் மும்பை இந்தியன்ஸ் கண்டிப்பாக அவங்களுடைய சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள என்டர் ஆகணும்னா இந்த மூணு பிளேயர்ஸ் கண்டிப்பாக ஃபார்மில் இருக்கணும். Trent Boult, Bumrah and Deepak Chahar இவங்க மூணு பேரும் நல்ல ஃபார்மில் இருந்தால் கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அவங்களுடைய டிராஃபி வின்னிங் டாட் அப்படிங்கிறத முறியடிச்சு மீண்டும் அவங்களுடைய டிராஃபி வின்னிங் அப்படிங்கிறத அவங்களே வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஸோ இப்போ இருக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ கண்டிப்பாக பும்ரா, போல்ட், சஹர் அப்படிங்கிற அந்த ஒரு காம்பினேஷன் பவுலிங்க்கு மட்டும் கிடையாது. ஸோ எதிரணியை வந்து கலங்க விடுற ஒரு பவுலிங் அட்டாக்கு. ஏன்னா வந்து பவர் பிளே அப்படிங்கிறதுல ஒரு டீம் நில குலைச்சிட்டோம்னா அந்த டீம் மேலே எந்திரிச்சு வரது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த இடத்துல தான் இவங்க வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்க மூணு பேருமே வந்துட்டு பவர் பிளே அந்த ஒரு 10 ஓவருக்குள்ளேயே இம்பாக்டை கிரியேட் பண்ணக்கூடிய பிளேயர்ஸு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு செமையான வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயத்தில் உங்களோட பவுலிங் லைனப் இருக்குது. இவங்க மூணு பேரும் நல்ல ஃபார்மில் இருந்தால் டீம் வந்துட்டு வேற லெவல் எஃபெக்டிவாக பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் இப்போ வந்துட்டு இருக்கு. ஆகாஷ் சோப்ரா சொன்னது சரியான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, take care, bye bye.